இந்த சிவஞான சித்தியாரில் பரபக்கம் என்ற ஒரு பகுதி இருக்குது, சுபக்கம் என்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த பரபக்ஷம் அப்படி சிவஞான போதத்தினுடைய விரிநூல் வழிநூல் தான் இந்த சிவஞான சித்தியார். ஆனால் சிவஞான போதத்தில் பார்த்தீங்கன்னா நேரடியாக முதல் சூத்திரத்திலேருந்து சுபக்கம் தான் பேசப்படும். அவன் அவள் அது எனும் மூவினைமையின் அப்படின்னு தொடங்கிடும் பாட்டு. தோற்றிய திதிய ஒடுங்கி மலத்துளதம் அந்த மாதிரி என்மனார் புலவர்னு வந்துடும். இங்கே பரபக்கம் நேரடியாக எங்கும் பேசப்படலை. ஆனால் இவர் பரபக்கம் சித்தியார் ஆசிரியர் பரபக்கம் பேசுவதற்கு ஏதுவாக இருக்கிற பாட்டு என்ன சிவஞான போதத்தில்னா இந்த அவையடக்கப்பட்டாகிய தம்மை உணர்ந்து தமையுடைய அப்படிங்கிற பாட்டு. இந்த இடத்துல தம்மை உணர்ந்து அப்படிங்கிறவங்கெல்லாம் சுபக்கத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் தான். அவங்கள தான் எம்மை இகழார் அப்படின்னார். எமையுடைய எம்மை இகழார்னார். அதுதான் இங்கே சொன்னேன், தன்னை ஒரு அறிவுடைய பொருள் என்று உணர்ந்தவர், தன்னை உடையானுக்கு அடிமை என்று உணர்ந்தவர்களாம் தம்மை உணர்ந்தார்னு அர்த்தம். இப்போ தம்மை உணராதவர் யார் யாருன்னு சொன்னாங்க? தன்னை முதல்ல ஒரு அறிவுடைய பொருள்னு உணராதவன், தன்னை அறிவுடைய பொருள்னு உணர்ந்தாலும் உடையானாகிய கடவுளுக்கு தான் அடிமை உடையவன் என்பதை உணராதவன், உடையானுக்கு அடிமைன்னு உணர்ந்தாலும் உடையான் அல்லாதவனை போய் உடையான் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. சரிதானே? இப்போ தன்னை அறிவுடைய பொருள்னு நினச்சான், ஆனால் தான் கடவுள்னு நினச்சிட்டு இருக்கான், ஏகான்மவாதி. சரிதானே? அப்படி உள்ளவங்க. இப்போ வைணவத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னை அறிவுடைய பொருள்னு புரிஞ்சுக்கிட்டான், உயிருடைய பொருள் அறிவுடைய பொருள் புரிஞ்சுக்கிட்டான், ஆனால் உடையானுக்கு அடிமைன்னு புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் உடையான் அல்லாதவனாகிய திருமாலை போய் உடையானாக கொண்டிருக்கிறார். விளக்கம் புரியுதுங்களா?
அது வைஷ்ணவ.
வைஷ்ணவத்தில் உள்ள கருத்து. அப்போ இவர்களெல்லாம் மறுத்து இந்த தம்மை உணரார் அப்படிங்கிற பகுதியிலிருந்து மறுத்து தான் சிவஞான சித்தியார் பரபக்கம் என்று அமைத்துக் கொள்கிறார். இவங்களை பற்றி பேசுறதுக்காக இந்த அவையடக்கத்தில் உள்ள இந்த தம்மை உணர்ந்தவர் யார், தம்மை உணராதவர் யாருங்கிறது விளக்கிறதுக்காக தான் பரபக்கம்னு 301 பாட்டு பாடியிருக்கிறார் பரபக்கத்தில். அதில் பார்த்துருக்க புறப்புறம் புறம்னு ரெண்டு எழுதியிருக்கேன் பாருங்க. இந்த புறப்புற சமயத்தாரையும் புறச்சமயத்தாரையும் சிவஞான சித்தியாரில் அருண் சிவாச்சாரியார் மறுத்து காண்பிச்சிருக்கிறார். அகப்புற சமயத்தை பற்றி நம்ம மேக்சிமம் மறுக்கிறது இல்லை, மறுக்கலை இங்கேயும். ஆனால் அகச்சமயம், அந்த அகச்சமயத்தாரை பற்றி மறுத்திருக்கிறார் நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் சங்கர் புராகரணத்தில். அதாவது சிவஞான சித்தியாருடைய சுபக்கத்துக்கு அதில் இருக்கக்கூடிய பரபக்கம், அப்படி அது மற்ற சமயத்தாரை மறுத்தது பரபக்கம். அதேமாதிரி சிவபிரகாசத்துக்கு எது பரபக்கம்னா சங்கர் நிராகரணம். விளங்குதுங்களா? ஏன்னா அவர் உமாபதி சிவாச்சாரியார் அகச்சமயத்தாரை மட்டும் மறுத்திருக்கிறார். அருண் சிவாச்சாரியார் பரபக்கத்தில் உலகாயதன் நாத்திகவாதியை மறுத்திருக்கார், அவன் புறப்புறத்தில் வந்துடுறான். அடுத்தது பௌத்தர் சமயம். பௌத்த சமயத்தில் சௌத்ராந்திகன், யோகாச்சாரன், வைபாடிகன், மாத்திமிகன் என்று சொல்லக்கூடிய நால்வகை பௌத்தர்களை மறுத்திருக்கார். அடுத்தது சமண சமயம், நிகண்டாவாதி என்று அவர்களை மறுக்கிறார். ஆசீவக சமயத்தை மறுக்கிறார். அவனும் சமணத்தில் ஒரு பிரிவு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா புறப்புறம். அடுத்து புறத்துக்கு வரார். புறத்தில் மிக முக்கியமாக மறுக்கப்படுறவர் எடுத்தோடனே பட்டாச்சாரியான் மதம், அதாவது புறச்சமயத்தில் மீமாம்சகர் இருக்காங்க பாருங்க. அதாவது வைதிகத்தில் வேதத்தை ஒத்துக்கிட்டான், வைதிக வேள்விகளை ஒத்துக்கிட்டான், கடவுளை ஒத்துக்காதவன் மீமாம்சகர். அதில் ஜெய்மினிங்கிற முனிவர் மீமாம்சக சூத்திரம் பண்ணவர். அந்த ஜெய்மினி கடவுள் இல்லை அப்படிங்கிறவர். அப்புறம் சிவபெருமான் அவருக்கு நடராஜாவாக காட்சி கொடுத்து அவருக்கு நடன காட்சி கொடுக்குறார். அது தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் சிதம்பரத்தில் பார்க்குறோம். ஜெய்மினி, வியாக்கிரபாதர், பதஞ்சலி 3 பேருமே தைப்பூசத்தன்னைக்கு நடராஜா தரிசனம் பண்ணுறாங்கன்னு அங்கே ஐதீகம். அந்த ஜெய்மினிக்கு பிறகு கடவுள் உண்டுங்கிற அறிவை கொடுக்குறார் சாமி, அது வேற. இந்த ஜெய்மினி பண்ணது பூர்வ மீமாம்சகம். அந்த ஜெய்மினியுடைய கொள்கையை அப்படியே எடுத்துக்கொண்டு அவருடைய சீடர் பட்டாச்சாரியான் அப்படிங்கிறவர் ஒரு சமயம் பண்ணுறார். அது பட்டாச்சாரிய சமயம்னு மறுக்கப்படுது சித்தியாரில். ஜெய்மினியுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு, ஆனால் பட்டாச்சாரியனோட கொள்கையை ஏற்றுக்காம வேறு ஒரு கொள்கையை சொல்கிறான். அவர் பிரபாகரர்னு பேர். அந்த பிரபாகரன் சமயம் மறுக்கப்படுது. இது சிவஞான சித்தியார் பரபக்கத்தில் வருது. இதுக்கு அடுத்தது நிரீச்சுர சாங்கியன் என்று சாங்கிய சமயத்தை மறுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த சப்த பிரமவாதி என்று சப்தம்தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய மாயாவாதிகளில் ஒரு பிரிவு, அவர்களை மறுத்திருக்கார். அடுத்து மாயாவாதியை மறுத்திருக்கார். மாயாவாதினா ஏகான்மவாதி, சங்கராத்வைதிகளை மறுத்திருக்கிறார். அதுக்கு அடுத்தது பாஞ்சராத்திரி, அதாவது வைஷ்ணவர்கள்னு சொல்லக்கூடிய பாஞ்சராத்திர கொள்கை, அது திருமால் தான் கடவுள் என்கின்ற அந்த கொள்கையுடையவர்களை மறுத்திருக்கார். இப்படி 14 பேர் புறப்புறத்தையும் புறத்தையும் அருண் சிவாச்சாரியார் தன்னுடைய பரபக்கத்தில் மறுத்து காமிச்சிருக்கார். எதற்காக? தம்மை உணர்ந்து அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான விளக்கமா விளங்குதுங்களா? ஸோ அவர் புறப்புறத்தையும் புறத்தையும் மட்டும் மறுத்துட்டு சுபக்கத்துக்குள்ளே போயிடுறார் சாமி அருண் சிவாச்சாரியார். பிறகு புடைநூல் பண்ணியவராகிய நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் அவரு பரபக்கம் பண்ணுறார். ஆனால் சிவபிரகாசத்தை சேர்த்து பண்ணாமல் சிவபிரகாசத்தை தொடர்ச்சியாக பண்ணுறார். ரொம்ப ஆச்சரியமான பகுதி. சங்கற்ப நிராகரணம் பாடுறார் சாமி. அதை சங்கற்ப நிராகரணம் பண்ணுறதுக்கு ஒரு சூழ்நிலை அமைச்சுக்கிறார். அது என்ன சூழல்னா, 6 வகை தேரா அறுவருங்கிறார். சமயத்தை பற்றி தெரியாத 6 பேர் சிவாகமத்தை ஏற்றுக்கொண்டு சுவாமியை ஏற்றுக்கிட்டு சிவபெருமான் தான் கடவுள்னு ஏற்றுக்கிட்டு, ஆனால் பதிபசு பாசத்தில் பாசம்னா ஆணவ மலம்ங்கிறது ஒத்துக்காதவன், முத்தி நிலையில உயிர் சாமிக்கு அடிமைங்கிறது ஒத்துக்காதவன், இப்படி இருக்கிற 6 பேரை எங்கே வச்சு விவாதம் நடக்குதுன்னா 7-5-200 எடுத்த சகம்ங்கிறார். சாலிவாகன சகாபத்தில் 1235வது வருஷம் சாலிவாகன சகாப்தம். அது 1313வது வருஷம், கிபி 1313வது வருஷம். அந்த வருஷத்தில் இந்த விவாதம் நடக்குது. எப்போன்னா அந்த ஆண்டு சிதம்பரத்தில் ஆணி திருமஞ்சனம் நடக்குது. அப்போ பொற்றேர் ஆலயத்து அற்புதன் ஆணி ஆறாம் விழவில் பொற்றேர் ஆலயம் தேரா அறுவர் நிறையில் இருப்பங்கிறார். ரொம்ப ஆச்சரியமான பகுதி. அந்த சிதம்பரத்தில் நடராஜா தேர் மண்டபம் இருக்கு பாருங்க, சாமி தேரில் ஏறி வர மண்டபம். அந்த மண்டபத்தில் இந்த விவாதம் நடக்கதா காட்சி அமைக்கிறார் ஆச்சரியமாக உமாபதி சிவாச்சாரியார். அதில் இந்த 6 பேர் இருக்கிறாங்க. யார் யார்?
ஐக்கியவாதி, பேதவாதி, சிவசமவாதி, சிவசங்கராந்தவாதி, நிமித்த காரண பரிணாமவாதி என்று சொல்ல ஈஸ்வர அதிகாரவாதி, இவங்கெல்லாம் அதில் உட்காந்து ஒவ்வொருத்தனுடைய கொள்கையை ஒவ்வொருத்தவனாக மறுத்து வந்து கடைசியில் கொள்கையெல்லாம் சைவவாதி வரைக்கும் மறுத்துட்டு இவங்க சொல்கிற கருத்தெல்லாம் தப்பு, எது உண்மை கருத்து, எது உண்மையான முத்தி, எது ஆணவமலம் உண்டுங்கிற கொள்கை, எது எதுதான் உயிருக்கு உயிர் சாமிக்கு அடிமைங்கிறத ஒத்துக்கிற கொள்கை, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு மெய்கண்டா, வெண்ணைநல்லூரில் இருக்கிற மெய்கண்டானுடைய அருளை பெற்ற கைகண்ட யோகம் பெற்ற ஒருவனுடைய நூலாகிய சிவபிரகாசத்தை போய் படிங்கன்ட்டார். விளக்குதுங்களா? அப்போ சிவபிரகாசத்துக்கு பரபக்கமாக இருக்கிறது என்னது? சங்கற்ப நிராகரணம், அவருடைய நூல் தான். விளக்கம் புரியுதுங்களா? அப்போ இந்த அவையடக்கத்தில் இருக்கக்கூடிய தம்மை உணர்ந்து அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு விளக்க ஒரு வார்த்தைக்கு விளக்கம் வந்தது இவ்வளோ பெரிய நூல் பரபக்கம் என்கின்ற பகுதி. அவர் புறப்புறத்தையும் புறத்தையும் இவர் மறுத்திருக்கார் அருண் சிவாச்சாரியார். அகச்சமயத்தை மட்டும் சங்கற்ப நிராகரணத்தில் நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் மறுத்திருக்கிறார். இது ரெண்டு பேரைக்கும் நாம் அவங்கெல்லாம் புறன், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. யார் தன்னை அறிவுடைய பொருள்னும் அறிவுடைய பொருளும் உயிருக்கு உயிர் அது சுவாமிக்கு அடிமை, அந்த சுவாமி சிவபெருமான் தானே யார் ஒத்துக்கொள்கிறானோ அவன்தான் அடியவன், அவனுக்கு தான் நான் அடிமை என்று மெய்கண்டார் சொல்கிறார். சரிதானே? எம்மை உடையார் எமைகழார் என்று அந்த பாட்டு நிறைவாகுது. அதோட அந்த அவையடக்கம் நிறைவாகுது. சரிதானே? இந்த அவையடக்கங்கிறது ரொம்ப முக்கியமான பாட்டு. இந்த அவையடக்க பாட்டை வச்சு தான் பரபக்கம் அப்படிங்கிற பகுதியை உற்பத்தி பண்ணி காமிக்கிறாங்க. அதில் அருண் சிவாச்சாரியார் புறப்புறத்தையும் புறத்தையும் மறுத்திருக்காரு. சங்கர் பிரகாரணத்தில் உமா சிவாச்சாரியார் அகச்சமயத்தை மறுத்து காண்பிச்சிருக்கார். சரிதானே? சரி.